Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் தருவதற்கு காத்திருக்கிறது?
வெளிப்படையாக சொல்லணும்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இப்போ அர்த்தாசிரம சனி தொடங்குதுங்க அவங்களுக்கு, சரிங்களா? இது ஒரு சிறப்பான காலகட்டம் கிடையாது. ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சனியை வச்சு மட்டுமே கோச்சார பலன் கிடையாது. கோச்சாரங்கிறதே பத்து சதமானம் தான். ஜாதகம் is very important, தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். பிற விஷயங்களில் பிரச்சனை வரும், ஆனால் கணவன் மனைவி பிரச்சனை ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்தாக போயிருந்துட்டு இருக்கும், அது குறைஞ்சு போயிடும் இந்த காலகட்டத்தில். ஸோ கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னு நான் சொல்லுவேன். பங்காளி சண்டைகள்லாம் இருந்தது இல்லைங்களா, அந்த பங்காளி சண்டைகள் இப்போ குறைகின்ற ஒரு காலகட்டம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க படைக்கு அஞ்சுற அளவுக்கு நமக்கு பக்கபலமாக இருக்காங்களோ இல்லையோ, நம்மளை தொந்தரவு பண்ணாமல் விட்டு தூரம் போயிடுவாங்க. அந்த மாதிரியான பங்காளி சண்டைகள் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அடிக்கடி மனம் சோர்ந்து போயிடும், அதனாலேயே டல்லாயிருவாங்க. மனம் சோர்ந்துடாமல் இருக்கிற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பிடிச்ச விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது நல்லது. முதலீடுகளில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது மிக மிக நல்லது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி தனுஷு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் தருவதற்கு காத்திருக்கிறது?
வெளிப்படையாக சொல்லணும்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இப்போ அர்த்தாசிரம சனி தொடங்குதுங்க அவங்களுக்கு, சரிங்களா? இது ஒரு சிறப்பான காலகட்டம் கிடையாது. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சனியை வச்சு மட்டுமே கோச்சார பலன் கிடையாது. கோச்சாரங்கிறதே பத்து சதமானம் தான். ஜாதகம் is very important, தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் இந்த கோச்சாரத்துக்குள்ளவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏனைய கிரகங்கள் பயிற்சியாக போகிற ராகுவும் குருவும் பார்த்தீங்கன்னா நல்ல குட் பொசிஷனில் வராங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா அர்த்தாஷ்டம சனி ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களில் தொந்தரவுகளை தந்தாலும் அதை ஈடுகட்டுறதுக்கான பலம் குருவும் ராகுவும் கொடுத்துருவாங்க. அதனால் தனுசு ராசி நேயர்கள் அர்த்தாஷ்டம சனி தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சில விஷயங்கள் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கல்யாணம் நடந்துரும், சரிங்களா? எங்க இது சூப்பராங்க அப்படின்னு கேட்பீங்க. பல பேர் கல்யாணம் ஆகாதவங்களை கேட்டால் தான் புலம்புவாங்க. ஏ என் பிள்ளை நல்ல வேலையில் இருக்கான், பேங்க்கில் படிச்சிருக்கான், அவங்க கூட படிச்சதெல்லாம் ஊரில் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கு, அதுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. என் பிள்ளை பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறான், ஆனால் கல்யாணம் ஆகலை, அப்படிலாம் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புல இருக்கவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற குட் பீரியட். ரெண்டாவது புத்திரபாகியத்துக்கு இது ரொம்ப சிறப்பான பீரியடுங்க. வம்ச விருத்தி ஏற்படுகின்ற அற்புதமான காலகட்டம் இது, சரிங்களா? இது ரெண்டுத்துக்குமே நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக வேற என்ன சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாங்க வீடு கட்டணும்னு ஒரு எண்ணம், நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒன்றும் முடியல அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம். அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சனி பெயர்ச்சியினுடைய செகண்ட் ஆஃப் பீரியட் வந்து வீடு கட்டுறதுக்கு, ஒரு சொத்து வாங்குறதுக்கு, அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்புண்டு. ஆல்ரெடி கட்டின வீடை வாங்குறதுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். வீடு கட்டுற அமைப்புகள்லாம் எனக்கு கொஞ்சம் பலமாக இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க ஆல்ரெடி வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி போய்கிட்டு இருந்திருக்கும், ஆனால் பாதியில் விட்டு போயிருப்பீங்க இல்லையா? வீட்டில் ஏதாவது ஒரு பேட்ச் ஒர்க் இருக்கும். இப்போ வச்சா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஆயிருங்க, செலவாயிருங்க, அதில் போய் ஏன் கையை வைக்கிறது அப்படின்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பட்டி பார்க்குற, டிங்கிங் பார்க்குற அந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு பஞ்சாயத்தாகி ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே போயிட்டு இப்போ வந்து சேருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் அது உறவுகளோடு சில சிக்கலை ஏற்படுத்தலாம், அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். சொத்து நமக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். உறவுகளை தொந்தரவு செய்தாலும் சொத்துக்களை கையில் கொடுத்துட்டு போயிடும் இந்த அர்த்தாஷ்டம சனி, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். அதனை அடுத்து ஒரு நல்ல சிறப்பான அம்சமுடைய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற விஷயங்களில் பிரச்சனை வரும், ஆனால் கணவன் மனைவி பிரச்சனை ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்தாக போயிருந்துக்கிட்டோம், அது குறைஞ்சி போயிடும் இந்த காலகட்டத்தில். ஸோ கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதுக்கு ஒரு மிக மேன்மையான அமைப்பு. நீண்ட நாளாங்க வெளிநாடு போகிறதாங்க என்னுடைய எண்ணம், ஆனால் எங்கள் அப்பா தடை பண்ணிக்கிட்டு இருந்தார், முறையாக எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தேன், பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கான யோகம் மிக சிறப்பாக உண்டு. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த பெஸ்ட் பீரியட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம், சரிங்களா? அந்த வெளிநாட்டு முயற்சிகள் ஆகச்சிறந்த அமையும் முயற்சிகள். ஆல்ரெடி அங்கே இருக்கவங்களுக்கு அந்த பிஆர் போன்ற விஷயங்கள்லாம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, கையில் சொத்து இருக்குது, பிள்ளை கல்யாணம் பண்ணணும், ஆனால் பணமாக இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த சொத்தை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இந்த சொத்தை விற்றா கடன் அடைச்சிருவேன், இந்த சொத்தை விற்றா அந்த இடத்த வாங்கிடுவேன் அப்படிங்கிற நண்பர்கள், ஆனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதான் விற்க முடியலைங்க அப்படிங்கிறவங்க இந்த மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சனி பெயர்ச்சி ஆன உடனே சொத்துக்களை விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புகளை கொடுத்துருவார். இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நான்காம் இடத்துக்கு சனி போகிறாருங்க. நீங்கள் விற்கிறதுக்கு முன்பாக உண்மையிலேயே அந்த லேண்டோட விலை என்ன, எவ்வளோ ஒர்த்து அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு விற்கணும். ஏன்னா நீங்கள் விற்க இருந்த ஒருத்தை விட ஒரு சிலர் உங்களை ஏமாற்றி குறைவான விலைக்கு கூட அதை வாங்கிட்டு போயிடலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பார்த்து விற்றீங்கன்னா போதும், சொத்து விற்றுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பங்காளி சண்டைகள்லாம் இருந்தது இல்லைங்களா? அந்த பங்காளி சண்டைகள் இப்போ குறைகின்ற ஒரு காலகட்டம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க படைக்கு அஞ்சுற அளவுக்கு நமக்கு பக்கபலமாக இருக்காங்களோ இல்லையோ, நம்மளை தொந்தரவு பண்ணாமல் விட்டு தூரம் போயிடுவாங்க. அந்த மாதிரியான பங்காளி சண்டைகள் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அடுத்த ரெண்டரை வருஷத்துல நல்லாவே இருக்குது, சரிங்களா?
இப்ப தனுசு ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம்?
தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு உள்ள வருதுனாலே நான்கு விஷயத்தை தான் அவர் மேஜராக தொந்தரவு பண்ணுவார். அதில் முதல் அமைப்பு ஆரோக்கியம். ஹெல்த்தை பொறுத்த மட்டும் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறது இவங்களுக்கு அவசியம்ங்க. புதிதாக எந்த நோய் தொந்தரவு வரலாம், அல்லது ஆல்ரெடி இருக்கிற நோய் தொந்தரவுகள் வீரியம் பெறலாம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. நல்ல தசாபுக்தி போச்சுன்னா சின்ன சின்ன நோய் தொந்தரவு வரும், போயிடும். ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் ஜாதகப்படி போகுது அப்படின்னு சொன்னால் நோயின் வீரியம் அதிகரிச்சிரும், இருக்கிற நோயின் வீரியம். அப்போ நம்ம உணவு பழக்க வழக்கங்களை சரியாக எடுத்துக்கிறது, முறையான மருத்துவ சிகிச்சையை பின்பற்ற வேண்டியது அவசியம். ஏன் இப்போ நான் இதை திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்துல சனி போகும்போதுங்க இவங்க இஷ்டத்துக்கு தலைவலிக்குது, ஒரு நாள் தலைவந்தி தலைவலி வந்து மாத்திரை போட்டால் தப்பு கிடையாதுங்க. அடிக்கடி வர்ற தலைவலிக்கு இவங்களா ஒரு மாத்திரை, இந்த முறை ரெண்டு ரூபா மாத்திரை போட்டோம், அடுத்த முறை அஞ்சு ரூபா மாத்திரை பவராக இருக்கும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பவராக தொந்தரவு வந்துடும். அதை நம்ம பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ரெண்டாவது, தம்பி உறவு சிறப்பாகும்னு சொன்னோம். ஆனால் தம்பி உறவு தவிர பிற எல்லா உறவுகளோட நமக்கு முட்டிக்கிடும். சரிங்களா? ஒன்றும் இல்லை, வீட்டில் ஏதாவது சின்னதாக ஃபங்க்ஷன் பண்ணுவோம், எங்கிருந்தோ அத்தை வந்திருப்பாங்க, மாமா வந்திருப்பாங்க, சித்தப்பா வந்திருப்பாங்க. தேவையில்லாமல் ஒரு சின்ன கற்பூரம் ஏழு மணிக்கு கொளுத்துன்னு அவர் சொல்லுவார். சரி எப்பயோ ஒன்று கொளுத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறத விடாமல் ஏழரைக்கு தாங்க கொளுத்துவேன் அப்படின்னு சொல்லி வீண் வம்பு பண்ணி உறவுல பிரச்சனையாகிடுவார். அது குடும்ப ஃபங்க்ஷன்ஸில் எதுவாக இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாமலே அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன முகம் சுளிப்பும் நம்ம அந்த அந்த ஃபங்க்ஷனுடைய அழகுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உறவு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். அதனை அடுத்ததாக பிள்ளைகளோட படிப்பு. படிப்பில் அப்படி நல்லா போயிட்டு இருந்த பிள்ளை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிரும் அப்படிங்க அந்த காலகட்டத்தில். ஸோ பிள்ளைகளோட படிப்பு மந்தமாகின்ற காலகட்டம். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணுங்க, கொஞ்சம் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ணி நல்லா வந்துருவே படி அப்படின்னு சொல்லணும். எதிர்த்து விட்டு பையன் தொண்ணூறு மார்க் எடுத்துட்டான், நீ என்ன நாற்பது தான் எடுத்திருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்க அப்படி அவர் நம்மளை எதிர்த்து அந்த மாதிரி கேட்டார்னா, ஏன் அவங்க அப்பாவோட தான் கலெக்டராக இருக்காரு, நீ ஏன் கலெக்டரான்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? சரிங்களா? அதனால் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணணும். தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கான்ப்பா, உன்னால் நினச்சா நீ தொண்ணூத்தஞ்சு கூட எடுக்கலாம்ல, அந்தளவுக்கு உனக்கு கெப்பாசிட்டி இருக்குல்ல, இருக்கோ இல்லையா நம்ம சொல்லணும். ஏதாவது ஒன்று சொல்லி அந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணி விட வேண்டியது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனை அடுத்ததாக மிக முக்கியமான நான்காவது இடம்னா தாயாரினுடைய உடல்நிலை. சரிங்களா? இது அவர்களின் உடல்நிலையை தொந்தரவு செய்யும், ப்ளஸ் தாயாரின் உடல்நிலையும் தொந்தரவு செய்யும். ஆக தாயாரின் உடல்நிலையில கவனமாக இருந்துக்கிடணும். சுற்றி சுற்றி வேலை பற்றி வேலையை பற்றி எதுவுமே பேசலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பரவாயில்லன்னு இருக்கும். சரிங்களா? கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டு அழகாக நகர்ந்துக்கிறது நல்லதுங்க. ஆனால் பெருசாக இஷ்யூ ஒன்றும் வராது. ஆனால் ஒர்க்கில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும்போது நீங்கள் பெருசாக அதுக்காக மனசங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால ஒரு இடத்துல வேலை போனாலும் அடுத்தடுத்து வேலையை கொடுத்துருங்க. சரிங்களா? நீங்கள் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும், அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். தொழில் செய்கின்ற நண்பர்கள் மட்டும் எந்த நிலையிலும் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை உள்ளே போடாமல் பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா இது தொழில் நகரும், வருமானம் வரும், அதற்கெல்லாம் ஓகே. ஆனால் பெரும் வருமானத்தை தருகின்ற காலகட்டம் இது கிடையாது. அப்போ உங்கள் அளவை மீறி பெரிய முதலீடுகளை போடுறதை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆரோக்கியம், உறவு, முதலீடுகளில் கவனம் தேவை, படிப்பு விஷயம் அந்த நாளில் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும்.
இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறையும் என்னது?
அடிக்கடி மனம் சோர்ந்து போயிடும், அதனாலேயே டல்லாயிருவாங்க. மனம் சோர்ந்துடாமல் இருக்கிற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பிடிச்ச விஷயங்களில் கவனம் செலுத்துறது நல்லது. முதலீடுகளில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது மிக மிக நல்லது. இதுதான் வாழ்வியல் பரிகாரம். தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு இந்த பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. சரிங்களா? அது தேய்பிறை வளர்பிறை அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது, நீங்கள் எந்த பிறையில் வேணாலும் போய்க்கிடுங்க. சிவபெருமான வழிபட்டால் போதுமானது. சரிங்களா?
இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறத எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.